ராகு காலத்தில் துர்கா பூஜை பண்ணுவதின் நன்மைகள் என்னவெல்லாம் என்று இன்னைக்கு பார்ப்போம். துர்கையை பூஜிக்க உகந்த நேரம் ராகு காலம். மிகவும் விசேஷ நற்பலன்களை தரும் பூஜை இந்த ராகு கால பூஜை. மாபெரும் பிரபஞ்சத்திலேயே துர்கையே வடிவில் விளங்குகிறது. ராகு என்பதும் கேது என்பதும் கூட மிக சக்தி வாய்ந்த அம்சங்கள். கிரகண காலத்தில் சூரிய சந்திரன்களை இவை பீடிக்கின்றன. அதற்கான பரிகாரங்களும் நாம் செய்கிறோம். அந்த கிழமைக்குரிய கிரகத்தை குறிப்பிட்ட சில நேரம் ராகுவும் கேதுவும் பீடிக்கின்றன. இவையை தினம்தோறும் ஏற்படும் ராகு காலமும் யமகண்டமும். சக்தி வாய்ந்த ராகு மகாசக்தியான துர்கா தேவியை பூஜித்து பலன் பெற்றதால் அந்த நேரத்தில் நாமும் துர்காதேவியை வழிபட நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜை அதிக அளவு செயல் வேகம் கொண்டது. ராகு காலத்தில் Thirukkoyilgalukku சென்று அங்குள்ள துர்காதேவியை வழிபடுவது உத்தமம். நம்மால் முடியாத போது வீட்டிலிருந்த வீட்டிலிருந்தபடியே வழிபடலாம். எலிச்ச எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி அதன் சாற்றை எடுத்துவிட்டு அது மூடியில் நல்லெண்ணெய், நெய் அல்லது இலுப்ப எண்ணெய் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி திரியிட்டு விளக்கேற்றி அன்னையை வழிபட்டு அந்த எலுமிச்ச சாற்றை பானம் தயாரித்து அம்பிகைக்கு நிவேதனம் செய்யலாம். ஆயுள் பலத்திற்காக இலுப்பெண்ணெய் பயன்படுத்தலாம். ராகு காலத்தில் துர்கை சந்நிதியில் சுவாசினியை நமஸ்கரித்தால் உயர்ந்த நலன்களையும் தாம்பூலமும் தட்சிணையும் வழங்கினால் துர்காதேவியின் அருளையும், கன்னிப்பெண்களுக்கு கால்களில் நலங்கிட்டு கைகளில் வளையல்கள் அணிவித்து பூச்சூட்டி புத்தாடை வழங்கி பூஜிப்பவர்கள் மற்றவர்களால் பூஜி பூஜிக்கத்தக்க தகுந்த வாழ்க்கையை பெறுவார்கள். அஷ்டமி திதியுடன் கூடிய ராகு கால பூஜை வெகு சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை வியாதி கடன் தொல்லைகளினால் பாதிக்கப்பட்டவர்களும், செவ்வாய்க்கிழமை தோஷ நிவர்த்தி வேண்டுபவர்களும், வெள்ளிக்கிழமை திருமணம் மகப்பேறு மற்றும் வறுமை தீர செல்வம் வேண்டுபவர்களும் ராகுகால பூஜை செய்வது நல்லது. ராகுகால பூஜையை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். கன்னி பெண்கள் மற்றும் சுமங்கலி பெண்கள் செய்தல் மிகவும் விசேஷம். இந்த துர்கா வழிபாட்டின் போது அன்னைக்கு பிடித்த ஸ்ரீ துர்கா ஸ்துதி, ஸ்ரீ மங்கள சண்டிகை ஸ்லோகம், நவதுர்கா மந்திரங்கள், அன்னையின் அஷ்டோத்தர சதநாமாவளி, அஷ்டகம், சூக்தகம் மற்றும் துக்க நிவாரணி அஷ்டகம், மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்தல் நலன் பய நலன் தரும். திருக்கோயிலில் ராகுகால பூஜை செய்யும் போது அன்னைக்கு அபிஷேகம் செய்து புத்தாடை மற்றும் மலர்களினால் அலங்கரித்து எலுமிச்சை மூடியில் விளக்கேற்றி பக்தி பாடல்களையும் ஸ்தோத்திரங்களையும் மனமுருகி பாடி சர்க்கரை பொங்கல், பாயசம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் போன்றவற்றில் எல்லாமுமோ அல்லது ஏதாவது ஒன்றுடன் பழவர்க்கங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காயுடன் தேவிக்கு நிவேதனம் செய்து வந்திருக்கும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால் நினைத்த செயல் உடனே நடந்திட ஸ்ரீ துர்கா அருள் புரிவாள்.
மற்ற தினங்களில் ராகு கால பூஜை செய்வதை விட செவ்வாய்க்கிழமையில் ராகு கால பூஜை செய்வது உத்தமம். அதிலும் செவ்வாய்க்கிழமையில் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை ராகு காலத்தில் மாலை நான்கு முதல் நான்கு முப்பது மணி வரை உயர்ந்த வேளையாக கருதப்படுகிறது. எந்த ஒரு நாளிலும் ராகுகால பூஜை செய்யும் போது ராகுகால வேளையில் இறுதி அரை மணி நேரத்தில் தீபாராதனை, நிவேதனம், கற்பூர ஆரத்தி மற்றும் பிரார்த்தனை செய்வது மிகவும் நல்ல பலனை தரும். ஆனால் வீட்டில் எலுமிச்சை மூடிக்கு பதிலாக அகல் விளக்கேற்றுவதே நல்லது. பூஜை செய்வதற்கு ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியின் திருவரு திரு திருவுருப்படத்தை பயன்படுத்தலாம் அல்லது திருவிளக்கின் ஆவாகனம் செய்து பூஜை செய்யலாம். பூஜையில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற மலர்கள் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. வாசனை மிகுந்த புஷ்பங்கள், பத்திரங்கள் மற்றும் வில்வம் இருந்தால் கூட பயன்படுத்தலாம். சிவப்பு கலர் ஆடை உடுத்தி பூஜை செய் செய்கின்றவர்கள் பூஜை செய்வது காரிய தடைகள் நீக்கும். எந்த முறையில் துதித்தாலும் எந்த மொழியில் துதித்தாலும் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி அந்த இடத்தில் நேரில் எழுந்தருளியிருப்பதாக பாவித்து பக்தி சிரத்தையுடன் அன்புடனும் பூஜையை நடத்த வேண்டும். தினசரி பூஜை செய்பவர்கள் நிரந்தரமாக ஒரு பீடத்தில் அன்னையின் படத்தை அல்லது குத்து விளக்கில் நீங்கள் ஆவாகனம் பண்ணி பண்ணியிருக்கிறீர்கள் என்றால் அந்த குத்து விளக்கை அலங்கரித்து வைத்து பூஜை செய்யலாம். தினம் ஒரு இடத்திற்கு படத்தை மாற்றுவது கூடாது. அங்காரகன் என்று அழைக்கப்படும் மங்கள பகவான் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை வழிபட்டு அன்னையின் அருளையும் ஆசியையும் பெற்று சிறந்தவனானான். அதனால் அங்காரகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் ஸ்ரீ துர்கா பூஜை செய்வது மிகுந்த பலனை தரும். ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை பூஜிக்க செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அஷ்டமி திதி மற்றும் பௌர்ணமி ஆகிய தினங்கள் சிறந்தவை. ஸ்ரீ துர்கா பூஜை செய்பவர்கள் இரவு நேரங்களில் பூஜிப்பதையே விரும்புவார்கள். சாயங்கால பூஜையில் பிரீதி அடைபவள் அவள். தினசரி பூஜை செய்பவர்கள் அதிகாலையிலும் அன்னையை பூஜை செய்து வழிபடலாம். ஐந்து கால பூஜைகளில் விடியற்காலம் விஷ்ணு ஸ்வரூபமாகவும், காலை வேளை அம்பாள் ஸ்வரூபமாகவும், நடுப்பகல் சிவஸ்வரூபமாகவும், மாலை வேளை துர்கா ஸ்வரூபமாகவும், இரவு வேளை காளி ஸ்வரூபமாகவும் விளங்குவதற்கு விளங்குவதாக தந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. உஷக்கால பூஜை என்று சொல்லப்படும் விடியற்காலை பூஜையினால் ஞானமும் அறிவு கூர்மையும் ஏற்படும். காலையில் செய்யும் பூஜையினால் கஷ்டங்கள் அகலும், கிரக பீடைகள் நீங்கும். உச்சிகால பூஜையினால் ராஜவிரோதம் நீங்கும், பைசாச தொந்தரவுகள் மறையும், காரிய சித்தி ஏற்படும், தடைகள் விலகும். மாலை வேளை பூஜையில் துன்பங்கள் நீங்கும், துர்தேவதைகளின் தொல்லைகள் நீங்கும். இரவு பூஜையினால் முக்தி கிடைக்கும், பரலோக லாபங்களை சேர்க்கும்.
ஜாதவேதசே என்று துவங்கும் ஸ்ரீ துர்கா சூக்தம் யஜுர்வேதத்தில் அமைந்துள்ளது. ஏழு ஸ்லோகங்களை உடைய இந்த சூக்தத்தை தினமும் மாலை வேளைகளில் பாராயணம் செய்து ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரிக்கு சர்க்கரை பொங்கல் பாயசம் நிவேதனம் செய்ய அன்னையின் அருளுக்கு பாத்திரமாவார். ஸ்ரீ துர்கா சூக்த ஹோமம் மிக சிறந்த பலனை தரும். மகிஷாசுர வதத்திற்கு பின் தேவர்கள் ஸ்ரீ துர்கையை பலவாறு துதித்து போற்றினார்கள். அப்பொழுது துர்காதேவியானவள் தேவர்களிடம் தனது முப்பத்தி ரெண்டு நாமாக்களை யாரு கூறுகிறார்களோ அவர்களுடைய துன்பம் போகும், பாபங்கள் விலகும். மிகவும் ரகசியமான இந்த நாமங்களுக்கு ஈடான ஸ்துதி மூவுலகிலும் எதுவுமே இல்லை என்று கூறினாள். இந்த நாமங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அனாவசியமான விவாதங்களில் செ செலவிடாமல் அன்னை நாமங்களை சொல்லி அவளை தியானித்து அவள் அருள் அவள் அருள் பெறுவோம். ஓம் சக்தி.